Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். அதில் குறிப்பாக jeneva சம்பந்தப்பட்ட விடயத்தினுடைய இறுதி நாள் நாளை மறுதினம், அதாவது எட்டாம் தேதி இந்த jeneva அமர்வுகள் நிறைவு பெறுகின்ற நாளாக பார்க்கப்படுகின்ற இந்த சூழ்நிலையில் தமிழர்கள் தரப்பில் என்ன விஷயம் பேசப்படும் என்கின்றது ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இந்த இலங்கை அரசாங்கம் சார்பாகத்தான் சில விஷயங்கள் நிறைவு பெறுமோ என்கின்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பலரும் இந்த jeneva வரைக்குமே சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவர்கள் சென்றிருந்தார். அதில் இந்த பக்க அமர்வுகளில் தன்னுடைய கருத்தினை முன்வைத்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ராமநாதன் அவர்கள் இந்த jeneva அமர்வுக்கு சென்றிருந்தார். அந்த வகையில் செல்ல செல்ல இருக்கின்றார். அந்த வகையில் இது சம்பந்தமான விடயங்களை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய வலையொலி நேரலை காணொலியில் வந்து ஒரு முக்கியமான சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் தன்னுடைய இருப்பிடத்தில் இருந்து இப்போ இப்போ நாங்கள் காணொலி போடுவதற்கு கிட்டத்தட்ட ஒன்று ஒன்று இரண்டு மணித்தியாலங்களுக்கு முன்னர் தான் ஜெனீவாவுக்கு செல்ல போகின்றேன் என்கின்ற விடயத்தை அதில் சொல்லியிருக்கின்றார். ஜெனீவாவுக்கு சென்று பல விடயங்கள் தொடர்பாகவும் அதில் பேச இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் சில புலம்பெயர் தமிழர்கள் புலம்பெயர் தமிழர்கள் தன்னை சந்திப்பதற்கு இருந்தால் உடனடியாக ஐநாவில் வந்து சந்தித்துக் கொள்ளலாம். புலம்பெயர் மீடியாக்கள், அதாவது புலம்பெயர் ஊடகங்கள், யூடியூப் சேனல்ஸ் வச்சுக்கிறார்கள், அங்கே வந்து தன்னை சந்தித்து த தன்னுடைய விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம் மற்றும் காணொலிகள் எடுத்துக்கொள்ளலாம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இளங்குமரன் அவர்கள் தன்னுடைய தந்தையை பற்றி விமர்சனம் செய்ததை வெகுவாக கவலைப்பட்டு ஒரு காணொலி ஒன்றை போட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அந்த காணொலியின் இனி வருங்காலங்களில் வெளிவரும் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். ஜெனீவாவில் பல விஷயங்கள் தொடர்பாக கதைக்கப் போவதாகவும் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அவர் இறங்கி நடந்து போய் அந்த இடத்துல ஒரு ஒரு காரின் மூலமாக அங்கே சென்றிருக்கிறார். ஜெனீவாவுக்கு செல்கின்றார். காரின் மூலமாக ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கேருந்து ஜெனீவாவுக்கு செல்றதுக்கு இருக்கின்றார். அந்த காணொலியை அவர் போட்டு அதில் இன்னொரு பல கேள்விகள், பல விமர்சனங்கள் அந்த காணொலியின் வாயிலாக கருத்துப்பட்டியிலிருந்து வந்த வண்ணம் இருந்தன. அந்த காணொலிகளுக்கு ப பதில் சொல்லும் முகமாக இருந்தார். அதில் குறிப்பாக நாமல் ராஜபக்ச அவர்களுடைய நண்பனா நீங்கள் என்று கேட்ட கேள்விக்கு, என்னுடைய அப்பாவை கொன்ற என்னுடைய மகனோடு நான் எப்படி நண்பனாக இருக்க முடியும் என்ற விடயத்தை அவர் அந்த இடத்திலே சொல்லியிருந்தார். அதுக்கு சில சில வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி அவர் விமர்சனமும் செஞ்சிருந்தார். ஆகவே இருந்தாலும் கூட இந்த archchuna ராமநாதன் தொடர்பான நிலைப்பாடில் இருவேறுபட்ட நிலைப்பாடுகளை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. இருந்தாலும் கூட தமிழர்கள் சார்ந்த சில விஷயங்களை அவர் தொடர்ந்தும் பேசிக் கொண்டார். தமிழ் தேசிய நிலைப்பாடில் சில விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும், தமிழர்கள் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்ற சில விஷயங்களை தொடர்ந்துமே அவர் பேசிக் கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. இருந்தாலும் கூட ஏன் அவர் இந்த மாதிரியான விடயங்களையும் கையாள்றார்? உதாரணமாக நாமல் ராஜபக்ச தன்னுடைய நண்பன் என்று முன்னைய நாட்களில் சொல்லியிருந்தார். பிறகு நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாக கூட வருவார் என்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். பிறகு வருங்காலங்களில் நாமல் ராஜபக்ச கூட விமர்சனத்தை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஏன் இந்த இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் இருக்கின்றார் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. உதாரணமாக இந்த நாமல் ராஜபக்ச விட அவர் நட்பு ரீதியாக இருந்தால் அது பரவாயில்லை, அது அவருடைய பர்சனலான விஷயம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரில் மிக பெரிய இனப்படுகொலையை செய்த ஒரு வம்சத்திலிருந்து வந்தவர் அல்லது இனப்படுகொலையை செய்த கட்சியைச் சேர்ந்தவர் என்ற வகையில் அவரோட நட்பு பாராட்டி இருக்கிறது பல விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய தமிழரசு கட்சி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய ஈபிடிபி கட்சியுடன் கூட்டணி சேர்ந்ததற்கே பல விமர்சனங்கள் யார் மேலே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி மேலே வந்த C V K Sivagnanam, M A Sumanthiran போன்றவர்களை பலர் பலவாறாக விமர்சிச்சிருந்தார்கள். அது என்னதான் அவர்களுடைய கட்சி ரீதியான கூட்டணியாக இருந்தாலும் கூட தமிழினத்துக்கு திர சில துரோக விடயங்களை செய்தவர்களோட இவர்கள் கூட்டணி அமைச்சதால அந்த விமர்சனம் வந்திருக்கிறார். அதே விமர்சனம் தான் archchuna ராமநாதன் அவர்களுக்கும் வந்திருந்தது. இருந்தாலும் கூட சில விஷயங்களை பொது வெளியில், அதாவது வந்து அண்மையில் கூட சிங்கள ஊடகத்துக்கு வந்து எங்களுடைய விடுதலை போராட்டம் எப்படி உருவானது, அதனுடைய வரலாறுகள் சம்பந்தமாக தெளிவுபடுத்தியிருந்தார். நீங்கள் நீங்கள் உங்களுடைய போராட்டம் ஒரு இனவாதியை தலைவராக கொண்ட போராட்டமா என்று கேட்டபொழுது அவர் இல்லை என்று நேரடியாக மறுத்திருந்தார். எங்களுக்கு சில உரிமைகள் மறுக்கப்பட்டன. அந்த உரிமைகள் மறுக்கப்பட்டதால் அதில் இருந்தால் நாங்கள் போராட்ட வடிவம் துணை தொடங்கினோம். நாங்கள் வேண்டுமென்றே ஆயுதம் ஏந்தலை, எங்கள் ஆயுதம் திணிக்கப்பட்டது எங்களிடம். ஆகவே அந்த வகையில் அவர் போராட்ட விடயங்களை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பு ஜூலை சம்பந்தமாக பேசியிருந்தார். கொழும்பிலிருந்து பல தமிழர்கள் விரட்டப்பட்டார்கள், வெட்டி கொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த விஷயங்கள் சம்பந்தமாக அவர் அந்த நேர்காணல் எடுத்த சிங்கள பெண்மணியிடம் கூ கூறியிருந்தார். ஆகவே இன்றும் கூட நாங்கள் அவரை கடவுளாகத்தான், அதாவது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவரை கடவுளாகத்தான் பார்க்கின்றோம் என்ற விஷயத்தை தைரியமாக சொல்லியிருந்தார். சில பொது விடயங்களில் பொது மேடைகளில் சிலர் சொல்ல அச்சப்படுகின்ற, அதில் சொல்லாமல் விட்டு சென்ற பல விடயங்களை அவர் சில பொது மேடைகளை சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார். அதை அவர் தன்னுடைய அரசியலுக்காக பயன்படுத்துகின்றாரா என்கிற கேள்விதான் அடுத்ததாக எழுகின்றது. ஏனென்றால் தொடர்ந்துமே இந்த தேசியம் சம்பந்தமாக பேசுகின்றவர்கள் வடக்கு கிழக்கில் ஒருவாறான தேசிய நிலைப்பாட்டை மேற்கொண்டு விட்டு பின்னர் இந்த சிங்கள அரசியல்வாதிகளோட கைகுலுக்கி செல்ற நிலைப்பாடை முன்னைய காலகட்டங்களை நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த செயற்பாட்டிலிருந்து முன்னைய நாட்களில் இவர் கொஞ்சம் விலகி செயற்பட்டார். முன்னைய நாட்களில் இவர் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகின்ற பொழுது கூட சஜித் பிரேமதாச பொது வேட்பாளர் மற்றும் அன்ரோ மார்சநாயக்க போன்ற பலரோடையும் தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை காட்டியிருந்தார். இருந்தாலும் கூட பின்னை நாட்களில் அவர்களுக்கான விமர்சனத்தையும் அள்ளி அள்ளி தெளித்து கொண்டிருந்தார். ஒரே நிலைப்பாடில் தான் ஒரு ஆள் இருக்கணும்னு சொல்லி அவருடைய நிலைப்பாடுகள் மாறலாம், ஆனால் அடிக்கடி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி கொண்டிருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இருந்தாலும் கூட இவர் இப்போ ஜெனீவாவுக்கு சென்றிருக்கிறது வந்து மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிற விடயமாக மாறியிருக்கிறது. பார்த்தீங்கன்னா இவ்வளவு காலமும் போன தமிழ் தேசிய பரப்பில் பயணித்த அரசியல்வாதிகளை விடவும் இவர் ஏதோ ஒரு விடயத்தை செய்ய போகின்றார் அல்ல தமிழர்கள் சார்ந்து சொல்ல போகின்றார் என்கின்ற ஒரு விடயம்தான் ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாறியிருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் அர்ச்சு archchuna ராமநாதன் அவர்கள் என்ன விடயங்களை இந்த jeneva அமர்வில் பேச போகின்றார் என்பதனை.
அடுத்ததாக முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளருமான sumanthiran பற்றின ஒரு கருத்தியலை பிரித்தானிய தமிழர் பேரவையின் மனித உரிமைகள் இணைப்பாளர் சுதா தெரிவித்திருக்கின்றார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முன்னிலை வகித்தது. இந்த விடயம் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரில் ஒரு முக்கிய விடயமாக கருதப்பட்டது. தமிழ் மக்களின் இந்த மனமாற்றத்திற்கு தமிழ் கட்சிகள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்தமையே காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரனை பொறுப்பேற்க வேண்டும் என பிரித்தானிய தமிழர் பேரவையின் மனித உரிமைகள் இணைப்பாளர் சுதா தெரிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த விஷயங்கள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது சில விஷயங்களில் முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் sumanthiran அவர்களுடைய விடயங்கள் வெகுவாக விமர்சனத்துக்குள்ளான. உதாரணமாக ஈபிடிபி கட்சியினுடைய கூட்டணியாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் கட்சிகள் மேலே மக்கள் வெறுப்புணர்வுக்கு வந்ததற்கு இந்த தமிழ் கட்சிகளுடைய பிளவுக்கு சுமந்திரனுடைய தனிப்பட்ட அரசியல் தான் காரணம் என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு அவர் தன்னுடைய கருத்துக்களை அல்லது பதில்களை கூட சொல்லியிருந்தார். அந்த பதில்களுக்கான விமர்சனம் கூட முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட இப்படியே தமிழரசு கட்சி செயற்படுமாக இருந்தால், அதாவது சுமந்திரனுடைய ஒரு தனி கட்சியாக இல்லை சுமந்திரனுடைய தனிப்பட்ட செயற்பாடுகளை ஏற்கின்ற ஒரு கட்சியாக செயற்படுமாக இருந்தால் கொஞ்ச நெஞ்ச தமிழரசு கட்சி மேலே மக்கள் வைத்திருக்கின்ற கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையையும் இழந்து விடுவார்கள் என்ற விமர்சனம் இன்றளவிலும் தமிழரசு கட்சியிலும் முன்வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தமிழரசு கட்சியில கூட sumanthiran அணியினர், sritharan அணியினர் என்று இருவேறுபட்ட அணியினர் தங்களுடைய அரசியலை நகர்த்தி செல்வதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சி உறுப்பினர்களை தமிழரசு கட்சிக்கு எதிராக செயற்பட்டதால் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கும், அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கட்சியினுடைய தலைவரே கூறி கேள்விப்பட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இப்படியாக தொடர்ந்து தமிழரசு கட்சி மேலே முன்வைக்கப்படுற விமர்சனங்களால் இனி வருங்காலங்களில் தமிழரசு கட்சியினுடைய அரசியல் நிலைப்பு கொஞ்சம் கேள்விக்குறியாகுமோ? ஆகவே தொடர்ந்து இவர்கள் இப்படித்தான் செயற்படுவார்களாக இருந்தால் அடுத்த கட்டம் என்னவாக இருக்க போகின்றது என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று இப்போ மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. அடுத்தாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரித்தானிய தமிழர் பேரவையின் மனித உரிமைகள் இணைப்பாளர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். தனியார் ஊடகம் ஒன்றில் நடந்த நிகழ்ச்சி என்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்றில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பெரும் மக்கள் கூட்டத்தையும் பெரும் கல்வி சமூகத்தையும் கொண்டிருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வன்னி, யாழ் மாவட்டங்களில் தமிழரசு கட்சியின் தெரிவு அல்லாத அதில் உள்வாங்கியவர்கள் மீது மக்கள் கொண்ட அதிருப்தியே தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியாக மாறியதாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் தமிழர் பகுதிகளில் தமிழ் கட்சிகள் வென்றிருந்தால் ஐநா ஆணையா ஆணையாளர் வருகை கூட மாறி இருக்கும் என்று பிரித்தானிய தமிழர் பேரவையின் மனித உரிமைகள் இணைப்பாளர் தெரிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த விடயங்கள் வந்து மேலும் மேலும் sumanthiran மீதான மற்றும் தமிழரசு கட்சி மீதானதுமான ஒரு விமர்சனத்தை சொல்கின்ற வகையில் தான் அமைந்திருக்கின்றது. ஆகவே இதற்கு தமிழரசு கட்சி என்ன பதில் சொல்ல போகிறது, தமிழரசு கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளுமா என்கின்ற கேள்விகளும் அவ்வப்போது எழத்தான் செய்கின்றன. பார்க்கலாம் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி அமையப் போகின்றது என்பதனை.